நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
கணவன் மனைவி வசியம், பிரிந்தவர் ஒன்று சேர, தொழில் வசியம், தனவசிய குடுவை, தகாத உறவை பிரித்தல், விஷ்ணுமாய குடுவை, கல்வி வசியம், திருமண வசியம், ராஜவசியமை, அரசியல் வசியம், சினிமா துறை வசியம், பில்லி சூனியம் ஏவலை சரி செய்தல் மற்றும் அனைத்து விதமான மாந்திரிக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தான் இதுவும் கூட. குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 15ஆம் தேதி நிகழவிருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் பெரிய யோகம் செய்ய போகுது, யாரையெல்லாம் காப்பாற்றி விட போகிறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போறோம். இதுல நிறைய பேர் அடியும் வாங்க போறாங்க தான். ஆனால் அதற்காக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த வருடம் முழுமைக்குமே பார்த்தீங்கன்னா அனைத்து பயிற்சிகளுமே நடந்துருது. குரு மட்டும் கிடையாது, ராகு கேது பயிற்சி நடந்துருது, சனி பயிற்சி நடந்துருது. ஒவ்வொரு மனிதருக்குமே இந்த 3 கிரக பயிற்சிகள் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா வருடக்கோள்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சனி வந்து 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர், குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, அதே மாதிரி ராகு கேது அதுவுமே வந்து வருஷம் வருஷம் மாறக்கூடியது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. மற்ற கிரகங்கள்லாம் வந்து குயிக்காக நகரக்கூடிய இடத்துல இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து நகரும்போது சில நேரத்தில் நல்லவைகளும் சில சமயத்தில் தீமைகளையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அது தீமைகள்னு சொல்லக்கூடாது, படிப்பினைகளை தரக்கூடியதாக தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ வாங்க பகுதிக்குள்ளார போகலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுது அல்லது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஏழில் குரு ஆரம்பமே அடிச்சிடுறேன். உங்களை பொறுத்த அளவுக்கு தனுசு ராசிக்கு 7ஆம் வீட்டில் குரு வந்து பார்வை, அவருடைய பார்வை அப்படிங்கிறதும் வேற பதியுது, ரெண்டாவது லட்டு மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. குருவுடைய பார்வை தன்னுடைய வீட்டின் மேலே விழும்போது தன்னுடைய வீட்டை வந்து ரொம்ப சுபிட்சமடைய வைப்பார். முக்கியமாக திருமண யோகத்தின் மூலமாக யாருக்கெல்லாம் வந்து ஒரு சிங்கிள்ஸாகவே இருப்பாங்க இல்லையா, மனம் நொந்து போயிருப்பாங்க, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு. கல்யாணம் பண்ணவெல்லாம் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருப்பான், அது வேற விஷயம், அதை பார்க்க மாட்டாங்க அவங்க. நம்ம லைஃப்பில் என்னடா ஒரு என்ஜாய்மெண்ட்டே இல்லையே, இப்படியே ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டாக போயிட்டுருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் லைஃப் கலர்ஃபுல்லாக மாறும். என்ன ஒரு கூடுதல் ஒரு சந்தோஷம்னா, நீங்கள் விரும்பியபடியே அந்த ஒரு வாழ்க்கை துணையோ அல்லது இணையோ அமையும். அவர்களால் மனமகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கான லைஃப் வந்து ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு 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 படி மேலே உயர்வது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? லைஃப்பில் இவ்வளோ நாள் ஒரு மாதிரி போயிட்டு இருந்தோம், இப்போ ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்வதற்கான வாய்ப்பு வந்து உண்டாக்குவார். அதே சமயத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் சனியினால் உங்களுக்கு வந்து கொஞ்சம் யோகங்கள் அப்படிங்கிறது மட்டுப்படும். சனி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெடுதல், அர்த்தாஷ்டம சனி அப்படிம்பாங்க. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் வீட்டில் போய் அவர் வந்து உட்காருவார். எப்போ? அது மார்ச் மாதம் அந்த பெயர்ச்சி நிகழ்ந்து தான் உங்களுக்கு குருவே வழி விடுறார். ஸோ ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து வேகமாக போகக்கூடிய வண்டி கிடச்சிருச்சு அப்படிங்கிறது பாசிட்டிவான விஷயமா இருந்தாலும், எதிர்த்தாப்புல ஒரு வேகத்தடையும் இருக்குங்கிற கவனத்தோடு நீங்கள் போனீங்கன்னா தான் விபத்தை தவிர்க்க முடியும். அதனால் சனி வந்து ஒரு பக்கம் வந்து ஏதாவது ஒரு காரணத்தில் உங்களை வேகமாக இயங்க வைத்து ஒரு சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல மட்டும் அலர்ட்டாக இருங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுட்டு மொத்தமாக தலையை கொடுத்து மாட்டிக்காதீங்க. ஏன்னா இதுக்கான சூழ்நிலையெல்லாம் இப்போ உண்டாக்கும். ஒரு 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 மாசமாக ஒருத்தர் பழகிட்டு இருப்பார் உங்கள்கிட்ட, ரொம்ப நல்லா டீப்பாக பழகுறாரு, ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு, இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு அப்படின்லாம் நீங்கள் புலாங்கி தான் அடைவீங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு பேப்பரை நீட்டி எனக்கு கொஞ்சம் இது மட்டும் ஒரு கேரண்டி கையெழுத்து போடுங்கங்கும்போது உங்களால் மறுக்க முடியாது. அப்போ நீங்கள் கையெழுத்து போடும்போது என்ன ஆகும், உங்களை நீங்கள் ரிஸ்க்குக்கு உள்ளாக்கிக்குவீங்க. அவர் டாட்டா காமிச்சிட்டு போயிடுவார். அவர் கட்ட வேண்டிய பணத்துக்கு உங்கள் வீட்டு முன்னாடி வந்து ஒருத்தவங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு நீங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்டது மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்போ தான் வந்து இந்த குரு பார்வையோடு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டமானது உங்களுக்கு நன்மைகளை கூடுதலாக செய்ய முடியும். நீங்கள் உங்களை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக அமைத்து கொள்கிறீர்களோ, டிசைன் பண்ணிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு தான் வந்து கிரகங்களுமே வந்து உங்களுக்கு நல்லது பண்ண முடியும். நம்ம மொத்தமாக போய் ஒரு குழிக்குள்ளார இறங்கிட்டு எங்கே இப்போ என்னை வந்து ஃபுல் பலத்தோட தூக்கு அப்படின்னா அந்த கிரகத்தால் எந்த அளவுக்கு சக்தியோட தூக்க முடியுமோ அந்த அளவு தான் லிஃப்ட் பண்ண முடியும். ஸோ நம்மளை நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு சேஃபர் பொசிஷனில் வச்சுக்கணும். அதற்காக தான் இந்த பாயிண்டெல்லாம் நான் சொல்கிறேன். சரி, நமக்கு கெடுதல்கள் கம்மியாக நடக்கணும், நன்மைகள் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, பௌர்ணமி அமாவாசை தினங்களில் சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சித்தர்களுடைய அருளாசையை வேண்டி இந்த கலியுகத்தில் போகாத மனிதர்களே கிடையாது. எவ்வளவு சிரமமான மலையாக இருந்தாலும், அது வெள்ளியங்கிரி மலை, சதுரகிரி மலை, பர்வத மலை, இது மாதிரி இடங்களை நோக்கி சாதாரணமாகவே மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அது கலியுகத்தில் வந்து மக்களை நல்வழிப்படுத்துவதற்கும் ஆசீர்வாதம் செய்வதற்கும் குருமகான்கள் ஈர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் வந்து அந்த அந்த வைப்ரேஷன்ஸை பரிபூர்ணமாக பெறக்கூடிய ஆற்றல்ங்கிறது குருவுக்குரிய ராசியை சேர்ந்த உங்களுக்கு வந்து அது இயல்பாகவே நன்றாகவே உண்டு. ஸோ அவருடைய அந்த எனர்ஜி ப்ரொடெக்ஷனில் நீங்கள் உங்களை வைத்து கொள்ளும் பொழுது சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அல்லது ஒரு தீமையாக உங்களுக்கு நன்மைகளில் இல்லாமல் தீமைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நபர்கள் உங்களை விட்டு விலகி போவதற்கான ஒரு சூழ்நிலையை குருவே உருவாக்கி தருவார். கொஞ்சம் நீங்கள் மிஸ் பண்ணி ஒரு முகஸ்துதினாலேயோ உங்களை பாராட்டி ஒருத்தர் பேசிட்டாருங்கிறதுனாலேயே நீங்கள் ஒருத்தவங்கள்ட்ட நெருங்கக்கூடிய காலகட்டத்தை இது இந்த சமயத்தில் உருவாக்குவாங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஜாக்கிரதையாக இல்லைன்னா காலி ஆயிடுவீங்க, உங்களை நாசம் பண்ணிடுவாங்க. பட் அதே சமயத்தில் இப்போ நான் சொன்ன அந்த சித்தர் வழிபாட்டெல்லாம் செய்யும்போது நிச்சயமாகவே உங்களுக்கு குரு வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்து உங்கள் லைஃப்பை இந்த வருஷ முடிவில் அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக கொண்டு போவார். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள். இப்போ ஒரு சில பேருக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிற தன்மையில் இருந்தாலுமே கூட உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் மிக பொருத்தமாக எண்கணித ரீதியான பெயர் அமைஞ்சிருக்குன்னு வைங்க, அது பெரிய அளவுக்கு உங்களை காப்பாற்றும். இது என்ன சார் புது விஷயமா இருக்கே அப்படின்னு நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறவங்க நினைக்கலாம். கிரகங்களை உங்களால் பிடிச்சி நிறுத்த முடியாது. கிரக பெயர்ச்சி, கிரக சுழற்சி அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும். யாருக்கெல்லாம் லைஃப்பில் இப்போ மேடு வரப்போகுது, உயர்வு வரப்போகுது, யாருக்கெல்லாம் வந்து உங்களை கீழே தள்ளிவிடக்கூடிய பள்ளம் வரப்போகுது அப்படிங்கிறத மட்டும்தான் கிரகங்கள் சொல்லும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எண்கணித ரீதியான ஒரு இதையுமே ஒரு பரிகாரம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எத்தனை சதவீதம் உண்மையானது, உண்மையிலே இது வந்து காப்பாற்றி விடுமா அப்படின்னு கேட்டால், இதை பற்றின தகவல்கள் நான் என்னுடைய கிளையண்ட்ஸ் எல்லாருக்குமே நான் அனுப்புகிறதா இருக்கேன். என்னுடைய கிளையண்ட்ஸ் ஃபீட்பேக்குமே நீங்கள் கேட்கலாம். அதை வைத்து நீங்கள் நம்பலாம் எந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யுங்கிறது. இதற்கான இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை இப்போ நான் சொல்ல போகிறேன், கவனமாக கேளுங்க. இப்போ நீங்களுமே இந்த பயிற்சி காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். ஏற்கனவே நல்லது நடக்க போகுதுன்னா double layer of chocolate cream apply பண்ணது மாதிரியான ஒரு நன்மைகள், இரட்டிப்பு மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். யாருக்காச்சும் சிரமங்கள் இருக்க போகுது, சுமாராக தான் இருக்க போகுது அப்படின்னா அந்த நிலையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இதற்கு உங்களுடைய பெயர் சரியாக இருக்காங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அதை நான் இலவசமாகவே செய்து தரப்போகிறேன் இந்த வெரிஃபிகேஷன் வரைக்கும் மட்டும். இதில் கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்க்க போகிறது கிடையாது, எண்கள் ரீதியாக பார்க்க போகிறோம். உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய முழு பெயர் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பி வைக்கணும். கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் உங்களுடைய பெயர் இனிஷியலோட எனக்கு அனுப்பி வைக்கணும். ஆங்கிலத்தில் டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. தயவுசெய்து யாரும் ஜாதக ஃபோட்டோவாக அனுப்பாதீங்க. உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா? பொருந்திருக்குன்னா ஆல்ரெடி பொருந்திருக்கு, லைஃப் இன்னும் நல்லா இருக்க போகுதுங்கிறத சொல்லிடுவேன். பொருந்தலைன்னா ஏன் பொருந்தலை, என்ன பண்ணணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லுவேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதி, கூட்டு எண் பற்றிய குறிப்பெல்லாம் வரப்போகிறதுனால உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகவே இருக்க போகுது. இந்த இலவச பொது பலன்கள் யாருக்கு நான் தருவதாக இருக்க போகிறேன்னா, சொல்ல போகிறேன்னா, நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்குரிய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புகிறீங்களோ உங்களுக்கு மட்டும்தான் இதை பற்றின டீட்டெயிலை நான் வழங்க போகிறேன். 3 நாட்களுக்குள்ளார வழங்குவேன். அதனால் தயவு கூர்ந்து அந்த 3 நாட்கள் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். முடிந்தவரை அதற்குள்ளாகவே நான் அனுப்ப பார்க்குறேன். பட் நம்ம சேனலில் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பலாம். வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தீங்கன்னா உங்கள் வியாபார பெயரையுமே அனுப்பலாம். குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வைத்திருந்தீர்கள் என்றால், புதிதாக இப்போ நியூ பார்ன் பேபிக்கு எத்தனையோ பேர் பேர் வச்சுட்டு யோசிப்பாங்க, அந்த பேர் நம்ம பிள்ளைக்கு செட் ஆயிருக்கா இல்லையான்னு. அப்படி டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே நீங்கள் எனக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்கள் பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற குறிப்பு வரைக்கும் மாத்திரம் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். கூடுதலாக அது மாதிரி பெயர் திருத்தம் தேவைப்பட்டு செய்தால் எந்த அளவுக்கு அது நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையுமே நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ இந்த பதிவு இந்த செகண்ட் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு உங்களுக்கு ஆசீர்வதித்துள்ளார், குரு உங்களுக்கு வழிகாட்டுகிறார். இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய சக்ஸஸ் அடையணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு அவர் வந்து ஒரு ரூட் மேப் போட்டு தராரு அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஏன்னா இந்த செகண்ட் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே குருவாக்காக உங்களை வந்து சேருதுனாலே நீங்கள் லைஃப்பில் நல்லா இருக்க போறீங்கிறது அர்த்தம்.